வணக்கம். மீடியா டுவெண்டி ஃபோர் தமிழ் செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. நாடு முழுவதும் விநாயகர் சதுர்த்தி விழா பெரும் விமரிசையாக கொண்டாடப்பட்டு வரும் வேளையில் கோவை மாவட்டம் கோவை வீரியம்பாளையத்தில் இந்து முன்னணி மற்றும் ஊர் பொதுமக்கள் ஒருங்கிணைந்து நடத்தும் ஒன்பதாம் ஆண்டு ஸ்ரீ வெற்றி விநாயகர் சதுர்த்தி விழாவினை ஒட்டி ஏழு ஒன்பது இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு சனிக்கிழமை காலை ஆறு மணி அளவில் மகா கணபதி பிரதிஷ்டை, மகா கணபதி வேள்வி, மகா தீபாராதனை, கோபூஜை ஆகிய நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. மேலும் சதுர்த்தி விழாவினை தொடர்ந்து ஞாயிற்றுக்கிழமை குழந்தைகளுக்கான விளையாட்டுப் போட்டிகளும், திங்கட்கிழமை மாலை ஆறு மணிக்கு சிறப்பு பூஜை, மூலவர் திருவீதி உலா மற்றும் மகா அன்னதான நிகழ்வும் நடைபெறவுள்ளது. இந்த மாபெரும் விநாயகர் சதுர்த்தி விழாவின் இறுதி நிகழ்வாக பதினொன்று ஒன்பது இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு புதன்கிழமை காலை பத்து மணி அளவில் ஸ்ரீ வெற்றி விநாயகர் விசர்ஜனம் புறப்பட்டு நீரில் கரைக்கப்பட்டு விநாயகர் சதுர்த்தி விழா நிறைவு பெறுகிறது என்று வீரியம்பாளையத்தில் உள்ள இந்து முன்னணி நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் தெரிவித்தனர். மேலும் இச்சிறப்பு வாய்ந்த விழாவில் நேரு நகர் பகுதியில் புகழ்பெற்று விளங்கும் இளம் தொழிலதிபர் எஸ் பி ஜி நிவாஸ் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு விநாயகர் சதுர்த்தி விழாவினை சிறப்பித்தார். அவருக்கு இந்து முன்னணி சார்பில் சிறப்பான வரவேற்பு அளிக்கப்பட்டது. அப்போது சிவா, கார்த்திக், ஆனந்த், பிரகாஷ், கோபி, சண்முகம், காளிமுத்து, சங்கர், குணசேகரன் மற்றும் யுவராஜ் ஆகியோர் உடனிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது. பின்னர் இந்து முன்னணியைச் சேர்ந்த விநாயகர் சதுர்த்தி விழா குழுவினர் மீடியா டுவெண்டி போர் தமிழ் செய்தி சேனலுக்கு சிறப்பு பேட்டி அளித்தனர்.
வணக்கம். வீரியம்பாளையம் இந்து முன்னணி நடத்தும் ஒன்பதாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி விழா. இவ்விழாவில் பார்த்திங்கன்னா நாங்கள் மாணவர்கள் அப்புறம் இளைஞர்கள் எல்லாம் சேர்ந்து இந்த விழாவை சிறப்பாக பண்ணிகிட்ருக்கோம். இது ஒன்பதாவது வருஷமாக பண்ணுறோம். இந்த விழாவில் பார்த்திங்கன்னா விளையாட்டு போட்டி மற்றும் அன்னதானம் மற்றும் மற்ற நிறைய விஷயம் பண்ணிகிட்ருக்கோம். எங்களுக்கு இந்த மாதிரி நிறைய விஷயத்துக்கு உதவுற எல்லாத்துக்கும் ரொம்ப நன்றி. அப்புறம் வந்து இன்னும் ரெண்டு மூணு சிலை வைக்கலான்ட்டு இருக்கோம். கவர்மெண்ட்டு பார்த்து எங்களுக்கு இந்த உதவி பண்ணி கொடுத்தா இந்த விழா மாதிரி எல்லா பக்கம் நாங்கள் சிறப்பித்து தர மாதிரி கேட்டுக்கொள்கிறோம். எல்லோரும் வாங்க, கண்டிப்பாக விழா சிறப்பிச்சு கொடுங்க. நன்றி.
ஐந்து கரத்தினை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே என்ற வாக்கை முன்னிறுத்தி கடந்த எட்டு வருட காலங்களாக சிறப்பாக விநாயகர் சதுர்த்தி விழாவானது இந்த கிராமத்திலே நடைபெற்று கொண்டிருந்த நிலையில் இந்த வருடம் ஒன்பதாவது வருடமாக இந்து முன்னணி மற்றும் வீரியம்பாளையம் ஊர் பொதுமக்கள் சார்பாக விநாயகர் சிலையை நிறுவி இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவானது சிறப்பாக நடைபெற்று கொண்டிருக்கின்றது. இந்த விநாயகர் சதுர்த்தி திருவிழாவினை தொடர்ந்து விளையாட்டுப் போட்டிகளும் மாபெரும் விநாயகர் சதுர்த்தி ஊர்வலமானது திங்கட்கிழமை மாலை நான்கு மணி அளவிலும் நடைபெற இருக்கின்றது. இந்த ஒன்பது வருட காலத்தைப் போலவே இன்னும் பல வருட காலங்களும் மிகச் சிறப்பாக இந்த விநாயகர் சதுர்த்தி விழாவை கொண்டாட இளைஞர்களும் பொதுமக்களும் ஆர்வத்துடன் இந்த விழாவில் கலந்து கொண்டு அனைத்து விதமான உதவிகளும் செய்து கொண்டிருக்கின்றனர். இதற்காக இந்த தமிழக அரசும் இதற்கான பாதுகாப்புகளை வழங்கி எங்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கின்றது. இதுபோல இன்னும் வரும் நாட்களிலும் எங்களுக்கான உதவிகளை செய்யும் பட்சத்தில் இந்த விழாவினை மிக சிறப்பாக செய்து கொடுக்க இளைஞர்களின் சார்பாக முன் முன்ன முன் வருகிறோம். நன்றி.
माता के भारत माता के
ஜெய் ஜெய்.
गणपति बाबा गणपति बाबा गणपति बाबा भारत माता के भारत माता के।
Media twenty four Tamil செய்திகளுக்காக கோவையிலிருந்து தலைமைச் செய்தியாளர் அதிரடி காளிதாஸ்.